ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது பல தரப்பிலிருந்து வந்து பார்த்தா நேற்று நடந்த ஒரு தாக்குதலுக்கு கடுமையான எதிர்ப்புகள் எழுந்து கொண்டிருக்கு. அதை குறித்து பார்க்கலாம். இன்னைக்கு யஹ்யா சின்வார் அவர்களும் அபு உபைதா அவர்களும் ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். மறுபக்கம் ஈரான்ல இருந்து வந்து ஹமாஸுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். அது இல்லாமல் மீண்டும் ஒரு வீடியோவை வந்து ஈரான் வெளியிட்டிருக்காங்க அமெரிக்காவுக்கு எதிராக. நேற்று தான் ஒன்று விட்டுருந்தாங்க, மறுபடியும் இன்னைக்கும் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதில் நம்ம என்ன இருக்குது அப்படிங்கிறதை பார்க்கலாம். இன்னும் சில முக்கியமான தகவல்கள் வந்திருக்கு. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே காசாவுடைய நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம நேற்றைய தினமே வந்து மாலை நேரத்தில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நூற்றுக்கும் மேற்பட்டவங்க வந்து ஒரே தாக்குதலில் இறந்திருக்காங்க. அதுவும் காலை ஃபஜர் நேரத்துல இந்த தாக்குதல் நடந்துருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இதனால இப்ப என்ன ஒரு மாற்றம் வந்திருக்குது அப்படிங்கிறதை பார்க்கணும். ஏன்னா நூறு பேத்துக்கு மேல ஒரே நேரத்துல தாக்கப்பட்டிருக்காங்க. சமாதான பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குதுங்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து ஈரானும் லெபனானும் போருக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் என்ன ஆயிருக்குன்னு பார்த்தா மாத்தி மாத்தி எல்லா நாடுகளுமே கண்டனம் தான் தெரிவிச்சிருக்காங்க. ஐம்பத்தி ஏழு நாடுகள் சேர்ந்து ஓஐசி மாநாட்டுல இஸ்லாமிக் ஆர்கனைசேஷன்ல இருந்து ஒரு கண்டனம் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி என்ன பண்ணிருக்காங்கன்னா ஜோர்டான் தனியா வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா வன்மையாக கண்டிச்சிருக்காங்க. எப்படி வந்து இஸ்ரேல் இப்படி ஒரு தாக்குதலை பண்ணலாம், இது ரொம்ப அநியாயமான தாக்குதலுங்கிறாங்க. யார் சொல்றாங்கன்னு பார்த்தா ஜோர்டான் சொல்றாங்க. ஆனா ஜோர்டான் இதனால வந்து அப்படியே அவங்களுடைய நிலைமையை மாத்தி திருப்பி வந்து பாலஸ்தீனத்துக்காக வந்து ஆதரவு கொடுப்பாங்களா? ஈரானை வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா எங்களுடைய வான்பரப்பை நீங்க பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்களே, இனி பயன்படுத்த விடுவாங்களா? இஸ்ரேலுக்கு இதுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு ஏதாவது சம்மதிப்பாங்களான்னா அதுல எல்லாம் எந்த ஒரு மாற்றமும் வராது. சும்மா வந்து தாக்குதல் நடக்கும் போது எல்லாரும் வந்து நாங்க வன்மையாக கண்டிக்கிறோம்னு சொல்லி சொல்ற மாதிரி இவங்களும் சொல்லியிருக்காங்க. ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்தும் சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து இதுக்கு மேல பொறுக்க முடியாது, எத்தனை தடவை தான் இந்த நெத்தனியாவுக்கு சொல்றது, திரும்ப திரும்ப இதே காரியத்தையே இஸ்ரேல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்லாம் வந்து கொந்தளிச்சு வச்சிருக்காங்க. ஆனா கொந்தளிச்சாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. எல்லாருமே அவங்க அவங்க இந்த இந்த சமயத்துல வந்து என்ன பண்றாங்க, ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு போற மாதிரி போட்டுட்டு போறாங்களோ தவிர ஈரான் தரப்புல சொல்லியிருக்காங்க, ஹிஸ்புல்லா தரப்புல சொல்லியிருக்காங்க, எல்லா நாடுகளுமே சொல்லியிருக்காங்க, ஒருத்தவங்க விடாம. இதுல வந்து அமெரிக்கா தான் எல்லா குண்டையும் கொடுத்து போட்டு தாக்குதலுக்கு வந்து பர்மிஷனையும் கொடுத்து போட்டு கடைசியா என்ன சொல்லிட்டு இருக்காங்க, எப்படி இப்படி வந்து இஸ்ரேல் செஞ்சாங்க, இது ரொம்ப அநியாயமாச்சுங்கிற மாதிரி அவங்களும் ஒரு கண்டனத்தை கொடுத்துருக்காங்க. அதுக்கு இஸ்ரேல் என்ன பதில் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து ஹமாஸுடைய தலைமையகம் இருந்துச்சு, அதனாலதான் நாங்க கொன்னோம், அங்க இத்தனை பேர் இப்ப ஹமாஸை சேர்ந்தவங்க இறந்துருக்காங்கன்ட்டு அவங்க ஒரு பட்டியலை கொடுக்குறாங்க. ஆனா வந்து பார்த்தா ஒரு இறந்தவங்களுடைய உடலை கூட ஹமாஸை சேர்ந்தவங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல முடியாது. அங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீன அத்தாரிட்டி ஆகட்டும் ஹமாஸ் அமைப்பாகட்டும் அவங்க சொல்றாங்க அங்க தலைமையகமும் இல்லை, ஹமாஸை சேர்ந்தவங்களும் இல்லை, எல்லாருமே தொழுக போனவங்கள காலை நேரத்துல வந்து கொண்டிருக்காங்க. அதுவும் ஒரு பள்ளிக்கூடமா இருந்திருக்குது. நூத்துக்கணக்கான பேர் இடம் மாறி வந்து தஞ்சமடைந்திருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய சடலங்கள்லாம் வந்து எந்த அளவுக்கு மீட்கப்பட்டிருக்குன்னு பார்க்கும்போது யார் இதுன்னே தெரியாத அளவுக்கு கை தனியா, கால் தனியா, உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளும் தனியா இருக்குது. அவங்க சொல்றாங்க தனித்தனியா எடுத்துட்டு போற மாதிரி ஒரு கோணி பையில போட்டு எடுத்துட்டு போறாங்க. பாத்திரத்துல அள்ளுற மாதிரி எல்லாம் வந்து உடம்புகள் சிதறி கிடக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான ஒரு தாக்குதல் தான். இத்தனை நாள் நடந்த தாக்குதல்ல ஒரு ரெண்டு மூணு தாக்குதல் ரொம்ப குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விதமாக இருக்கும். அதுல பார்த்தா இதுவும் வந்து ஒன்றாக இருக்கு. இதற்கு கண்டிப்பாக வந்து ஹமாஸுடைய தலைவராக இருக்கக்கூடிய கலீல் அல் ஹையா சொல்லியிருக்காங்க, நாங்க பழி தீர்ப்போம், பழி தீர்க்காம விட மாட்டோம். ஆனா இதுக்காகலாம் நாங்க போரை விட்டு பின்வாங்குவோம்னு நீங்க நினைக்காதீங்க. நாங்க இந்த போராட்டத்தை செஞ்சு கொண்டுதான் இருப்போம். நாங்க தொடர்ந்து வந்து எங்களுடைய நாடு சுதந்திரம் அடையிற வரையும் போராடி கொண்டுதான் இருப்போம். நீங்க பின்வாங்க வேண்டாம்னு சொல்லி மக்கள்கிட்டையும் சொல்றாங்க. எல்லாத்துக்கும் மேல இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க, இப்பவாது அரபு நாடுகள்லாம் வந்து ஒன்றிணைங்க, எல்லாரும் நீங்க ஆதரவு கொடுத்தாதான் வந்து பாலஸ்தீன விஷயத்துல வந்து நம்ம வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க கலீல் அல் ஹையா. ஆனா வந்து பார்த்தா ஆனா இதெல்லாம் வந்து எந்த ஒரு சத்தமும் வரப்போறது இல்ல. அவங்க பாட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேல் கூட எப்படி தொடர்பை வந்து நெருக்கமாக்கிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னா பாலஸ்தீனத்துக்கு பக்கத்துல இஸ்ரேலுங்கிற ஒரு நாட்டை விட்டுட்டா சுத்தி இருக்கக்கூடிய அனைத்துமே பார்த்தா அரபு நாடுகள், முஸ்லீம் நாடுகளாக இருக்கு. ஆனா இருந்தும் கூட இவர்களுக்கான ஆதரவை கொடுக்கறதுக்கு துப்பில்லாம தான் அவங்க இருந்துட்டு இருக்காங்க. முன்னூறு நாளைக்கு மேல அழைத்து கொண்டே இருக்காங்க, வாங்க எல்லாரும் ஒன்றிணையலாம், அவர்களுக்கு சரியான பதிலடியை கொடுக்கலாங்கிறாங்க. ஆனா இவர்கள்ல யாரும் ஒன்றிணைகிற மாதிரியே தெரியல. இதே சமயத்துல இன்னும் இரண்டு முக்கியமானவர்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. முதல்ல வந்து யஹ்யா சின்வார் அவர்கள், அவர்கள் தான் இப்போது யாராக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்கன்னா அரசியல் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க வெளியே வராம தான் இருந்தாங்க. ரொம்ப நாளாகவே அவர்கள் பங்கருக்குள்ளதான் இருக்காங்க. இந்த சமயத்துல அவங்க என்ன பண்ணிருக்காங்க, நேற்றைய தினத்துல வந்து அவர்கள் வெளியே வந்து அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள்ட்ட எல்லாம் பேசியிருக்காங்க அப்படிங்கக்கூடிய செய்தியை வந்து பேசிட்டு போனதுக்கு அப்புறம் தான் இஸ்ரேல் ராணுவத்துக்கு தெரியுது. அப்படி பேசும்போது அவங்க சொல்றாங்க, என்ன நடந்தாலும் சரி நாம வந்து நம்மளுடைய உரிமையை விட்டு தரக்கூடாது, கடைசி மூச்சு இருக்கிற வரையும் கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரையும் இந்த நாட்டுக்காக நம்ம போராடணும்னு சொல்லி இளைஞர்களுக்கெல்லாம் சொல்லிட்டு யஹ்யா சின்வார் அவர்கள் மறுபடியும் பங்கருக்குள்ள போயிருக்காங்க. அடுத்தது இன்னொருத்தவங்க வந்து பார்க்கும்போது அபு உபைதா அவர்கள். அபு உபைதா அவர்கள் வந்து ஆரம்பத்துல நிறைய அறிவிப்பு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து பார்த்தா அல் கசாம் படையில இருந்து அதிகமான அறிவிப்புகள் இப்ப அபு உபைதா அவர்கள்ட்ட இருந்து வர்றதுல தொடர்ந்து வீடியோ ரிலீஸ் ஆயிட்டு இருக்கிறத வச்சே தெரியுது எந்தெந்த தாக்குதல் எங்கெங்க நடக்குதுன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கும்போது, நாங்க தொடர்ந்து வந்து இத்தனை பேர்த்த வந்து கொன்னுட்டு இருக்கோம், இஸ்ரேல் ராணுவத்துல நாங்க ராணுவ ரீதியாக ஜெயிச்சுட்டு இருக்கோம், நிறைய பேர்த்த படுகாயமடைய வச்சிருக்கோம், நூத்துக்கணக்கான பேர்த்த. அது இல்லாம வந்து அவர்களுடைய டி நைன் புல்டோசரு, அதுக்கப்புறம் மெர்கோவா டேங்க்கு, ட்ரூப்ஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு நிறைய நாங்க தொடர்ந்து தாக்கி கொண்டுதான் இருக்கிறோம். எங்களுடைய இலக்கை நோக்கி நாங்க பயணிப்போம், ராணுவ ரீதியான வெற்றியை நாங்க அடைவதற்கான எல்லா விஷயத்தையும் நாங்க செய்துட்டு இருப்போம். எங்களுடைய ஆயுதத்தை கீழே வைக்க மாட்டோம், எங்களுடைய முயற்சியை நாங்க கைவிட மாட்டோம், இஸ்ரேலை ஒரு நாடாக நாங்க அங்கீகரிக்க மாட்டோம்னு சொல்லி அவரும் இன்னைக்கு சொல்லியிருக்காரு. அது இல்லாம ஐநாட்டையும் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, இப்படி வந்து மனிதாபிமானமே இல்லாம செய்யறாங்களே, இவர்கள் மேல நீங்க வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா? இப்ப கூட ஐசிஜே ஐசிசி எல்லாம் பாத்துட்டு இருந்தா இதெல்லாம் இருக்கிறதுக்கே அர்த்தம் இல்லைன்னு சொல்றாங்க. அடுத்து ஈரான். ஈரான் இப்போது வந்து பார்த்தா ஒரு புது வீடியோ மறுபடியும் வெளியிட்டிருக்காங்க.
இப்பதான் ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆயுதங்களை வைத்து ஒரு வீடியோ விட்டுருந்தாங்க. இப்ப மறுபடியும் ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. அந்த வீடியோல வந்து என்ன காட்டுறாங்கன்னா, இப்ப தொடர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த பத்து நாளாக போர் வரும் அப்படிங்கிறதுக்காக அமெரிக்கா அவங்களுடைய போர் கப்பலையெல்லாம் கொண்டு வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக வந்து ஒவ்வொரு பகுதியிலையும் வந்து வச்சுட்டு இருக்காங்க. ஹார்மோஸ் ஜலசந்தியில வச்சுட்டு இருக்காங்க. அது இல்லாம வந்து புறத்துலயுமே வந்து சுத்தி சுத்தி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுடைய ஆயுத கப்பல், போர் கப்பல், விமானம் தாங்கிய கப்பல், தாக்குதல் எதிர்ப்பு கப்பல்னு சொல்லி எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்தொன்பது கப்பல்கள் எல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அத்தனை கப்பலையும் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ட்ரோன் வச்சு மேல இருந்து எங்க இருக்கு அந்த கப்பல், என்ன பண்ணிட்டு இருக்குது அப்படிங்கறதையும் வந்து ஒரு வீடியோவா கேப்சர் பண்ணி இப்ப ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இதை வந்து அவங்க பல தடவை பண்ணியிருக்காங்க. இப்ப சமீபத்துல ஹிஸ்புல்லா என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஐஃபா துறைமுகத்தவே முழுசா புடிச்சு அமைச்சிருந்தாங்க. அந்த மாதிரி வந்து இவங்க வந்து போர்க்கப்பல்லாம் எங்க இருக்குது அப்படிங்கிறதை புடிச்சு அமைச்சிருக்காங்க. அது மூலமாக அவங்க என்ன காட்டுறாங்கன்னா, நீங்க எங்களையே அங்கிருந்து தாக்கலாம்னு நினைக்கிறீங்க, நாங்களும் உங்களை வந்து அடையாளம் கண்டுதான் வச்சிருக்கோம், எங்கனாலையும் திருப்பி அதே இடத்துல தாக்குதல் செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்காக புடிச்சு காட்டுறாங்க. கிட்டத்தட்ட வந்து ரொம்பவே பக்கத்தால புடிச்சு காட்டுறாங்க. அப்படியே கப்பலுக்கு நேர் எதிராக மேல இருந்து ட்ரோன் வந்து கேப்சர் பண்ணிருக்கு. இதை கூட கண்டுபிடிக்காம அங்க இருக்கக்கூடிய கப்பல்கள் இருந்து கொண்டிருக்குது. அவங்களுடைய எல்லா கப்பல்லையுமே வந்து ட்ரோன்கள் வந்து அதை சுட்டு வீழ்த்தக்கூடிய ஃபெசிலிட்டி வச்சிருப்பாங்க. எப்படி அயன்டோம் இருக்கோ அந்த மாதிரி வந்து எல்லா போர்க்கப்பல்லையும் அது இருக்கும். அதனால ட்ரோன் வந்து அவங்க சுட்டு வீழ்த்தி இருக்கணும். அது கூட கண்டுபிடிக்காம அந்த கப்பல் இருக்கிறது மூலமாக எந்த அளவுக்கு அவங்களுக்கு பலவீனமாக இருக்குது அப்படிங்கிறதை வந்து இன்னைக்கு காமிச்சிருக்காங்க. மறுபக்கம் இஸ்ரேல்லையே வந்து இன்னைக்கு முக்கியமாக இராணுவத்தை சேர்ந்தவர் சொல்றாரு, அயன்டோம் அப்படிங்கிறதே உலகத்தை ஏமாத்துறதுக்காக வச்சுட்டு இருக்கிறது தான், பார்க்க போனா பெரிய பிரயோஜனம்லாம் ஒன்றும் கிடையாது. ஈரான் எங்களை முதல் தடவை தாக்கிய போது அந்த அயன்டோம் ஒரு விஷயத்தை கூட சுட்டு வீழ்த்த முடியல, எல்லாமே அமெரிக்காவாகட்டும் ஜோர்டான் ஆகட்டும் அவங்கெல்லாம் சுட்டு வீழ்த்தினதான். அது இல்லாம வந்தது எல்லாமே வந்து பார்த்தா தாக்கிதான் இருக்குது, எதையுமே இவங்களால சுட்டு வீழ்த்த முடியல. இந்த அயன்டோம் ஒண்ணு வச்சுட்டு உலகத்தையே இவங்க ஏமாத்திட்டு போய் சொல்லிட்டு இருக்காங்களோ தவிர அதை வச்சு இஸ்ரேலுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு வெளியிட்டு இருக்காங்க. இது இல்லாம ஒரு இரண்டு மூன்று வீடியோக்கள் வந்திருக்கு. ஒண்ணு அல்கசாம் படை வந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு மேல ஒரு வீடியோ விட்டுருக்காங்க. உள்ளக்குள்ள இஸ்ரேல் ராணுவம் வருது, அதை அப்படியே வந்து மேல இருந்து கேப்சர் பண்றாங்க. எந்த பக்கம்லாம் வந்திருக்காங்கன்னு பார்த்து அவங்கள அத்தனை பேத்தையுமே சுத்தி வளைச்சு ஒரு படையவே தாக்குற மாதிரி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஹிஸ்புல்லா அவங்களுடைய தொடர் வான் தாக்குதலை வந்து காட்டுறாங்க ஒரு நிமிஷத்துக்கு மேல. ஆனா அயன்டோம் அங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்குன்னு தெரியல, போகக்கூடிய இதெல்லாமே வந்து கரெக்டா துல்லியமா தாக்கப்படக்கூடியது மாதிரியான காட்சிகள் இருக்கு. அதுலயும் வந்து அவங்களுடைய உளவு தகவல் இருக்கக்கூடிய ரேடார் மையங்கள், உளவு தளங்கள் இதெல்லாம் வந்து தாக்கப்படக்கூடிய காட்சிகளை அவர்களும் வெளியிட்டிருக்காங்க. அதே போல ஐஆர்ஜிசி படையுடைய கமாண்டர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க ஹமாஸுக்கு. அவங்க என்ன எழுதுறாங்கன்னா, நாங்க உங்களோடு இணைந்து உங்களுக்கான சுதந்திரத்தையும் மீட்டு தருவோம், இந்த தடவை நம்ம பழி வாங்காம விட போறது இல்லை. அதுலயும் வந்து ஹனியா அவர்கள் கொல்லப்பட்டாங்க, நம்மளுடைய தலைவர், அதற்கும் சேர்த்து நம்ம கண்டிப்பாக வந்து பழி தீர்ப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அவர் ஒரு லெட்டர் எழுதி ஹமாஸுக்கு அனுப்பியிருக்காங்க. அது மூலமா அவங்க வந்து ப்ராமிஸ் பண்றாங்க, நாம வந்து இந்த தடவை ஒன்றாக சேர்ந்து பாலஸ்தீனத்தை சுதந்திரம் அடைய வச்சிடலாம், அது வரையும் இந்த சண்டையை நாங்கள் நிறுத்த மாட்டோம்னு சொல்றாங்க. ஐஆர்ஜிசியும் ஆயத்துல்லா கொமேனி அவர்களும் வந்து உறுதியாக இருந்து கொண்டிருக்காங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய புதிய ஜனாதிபதி இப்ப வந்து பெசக்சியன் தேர்ந்தெடுக்கப்பட்டாரே, அவர் மீதுதான் வந்து நிறைய வந்து கருத்துக்கள்லாம் முரண்பாடாக வந்து கொண்டே இருக்கு. ஏன்னா அவரு தான் வந்து இந்த தாக்குதலுக்கெல்லாம் இன்னும் வந்து அனுமதி கொடுக்காம இருந்துட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய சுப்ரீம் லீடர் ஓகேன்னு சொல்லிட்டாலும் சரி, ஐஆர்ஜிசியும் வந்து அதுக்கு வந்து முனைப்பாக இருந்தாலும் சரி, ஜனாதிபதியுடைய பர்மிஷன் அவசியமாக இருந்து கொண்டிருக்கு. அவர் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது வந்து ஒரு பெரும் கேள்வியாகவே இருந்து கொண்டிருக்கு. வெளிப்படையாக வந்து நாங்க சப்போர்ட் பண்றோம் தான் சொல்றாங்க. இருந்தாலும் ரைசி அவர்கள் உடனுக்குடனே வந்து தாக்குதல் செய்தார்கள். ஒரு தைரியமான ஒரு அட்டாக்கை பண்ணியிருந்தாங்க ஈரான்ல இருந்து. ஆனா அந்த மாதிரி வந்து பெசக்சியன்ட்டை எதிர்பார்க்க முடியுமா அப்படிங்கக்கூடிய கேள்வி வந்திருக்கு. ஆனா பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஏன்னா சமாதான பேச்சுவார்த்தைக்காக இவர்கள் அமைதியா இருக்கிறாங்களா, இல்ல பொருளாதார பிரச்சனைக்காக பயந்து இருக்காங்களா அப்படிங்கிறதை பார்க்கணும். இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு சந்திப்போம்.